அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 99, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 9. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஊர் பெண்கள் எல்லாம் இந்த அம்மாவை தூற்றி ரொம்ப கேவலமாக பேசும்போது அந்த பெண்களை எல்லாரையும் தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு விருந்து கொடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த பெண்களுக்கு முன்னால் வந்து நிற்கும்படி செய்கிறாங்க. அந்த விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்ந்து சொல்லி காட்டுகிறான். இது வந்து நீங்கள் பாகம், அதாவது அத்தியாயம் 12 பாகம் 31லேருந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த பெண்களது சூழ்ச்சியை பற்றி அவள் கேள்விப்பட்ட போது அவர்கள் அழைத்து வர செய்தால், அவர்களுக்கு விருந்தையும் ஏற்பாடு செய்தால், அவர்களில் ஒருவருத்திக்கும் ஒவ்வொரு கத்தியையும் கொடுத்தாள். யூசுஃபிடம் அவர்களை நோக்கி செல் என்றும் கூறினார். அவரை அந்த பெண்கள் கண்டவுடன் மலைத்து போய்விட்டார்கள். தமது கைகளையும் வெட்டி கொண்டார்கள். கத்தி கொடுத்துச்சு இல்லை இந்த அம்மா. அப்போ அந்த பார்த்து என்ன செய்யறங்கிற தெரியாமல் பழத்தை வெட்டுறங்கிற பேரில் தங்களுடைய கைகளை வெட்டி கொண்டார்கள். அல்லாஹ் தூயவன், இவர் மனிதரே இல்லை, இவர் கண்ணியமான வானவரை தவிர வேறில்லை என்றும் அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். இவர் மனுஷரே இல்லைப்பா, இவர் வானவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெண்கள் பேசிக்கொள்கிறார்கள். இவரை குறித்து தான் என்னை நீங்கள் அனைவரும் பழித்தீர்கள், இவரை நான் தான் மயக்க பார்த்தேன், இவர் விலகி கொண்டார், நான் கட்டளையிடுவதை இவர் செய்யாவிட்டால் இவரை சிறையில் அடைத்து சித்திரவதைப்படுத்துவேன், சிறுமையானவராக ஆக்குவேன் என்று அவள் கொக்கரித்தாள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மேலும் தொடர்கிறார். என் இறைவா, அதாவது இப்படி அந்த அம்மா சொன்ன பிற்பாடு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைவன்ட்ட அல்லாஹ்விட்டம் பிரார்த்தனை செய்கிறாங்க. என் இறைவா, இந்த பெண்கள் சூழ்ச்சி செய்து இந்த பெண்கள் அழைப்பதை விட எனக்கு சிறைச்சாலை எனக்கு மிக விருப்பமானது, என்னை சிறைக்கு அனுப்பிடு, இவங்கள்ட்ட நான் இருந்து இவங்கக்கிட்ட நான் கேவலப்படுறதை விட நீ என்னை பாதுகாத்து சிறையில் அடைத்து விடு என்று என்ன, இவர்கள் சூழ்ச்சியிலிருந்து நீ என்னை காப்பாற்றாவிட்டால் இவர்களை நோக்கி நான் சாய்ந்து விடுவேனோ என்றும் நான் பயப்படுகிறேன் என்றும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறாங்க. இறைவன் அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். அவர்களின் சூழ்ச்சியிலிருந்து அவரை காப்பாற்றினான். அவன் செவியுறுபவன், அனைத்தையும் அறிந்தவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 34வது வசனம் வரை இந்த செய்தி தொடர்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த கணவர் இவர் பார்த்து இவர் தப்புள்ள நிரூபித்த பிறகு மீண்டும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே இறைவன்கிட்ட கேட்டு, இவர்கள் சதி செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க, என்ன நீ சிறையில் அடைச்சிரு, அதான் சிறந்ததுன்னு இவங்களா வேண்டி கேட்டுக்கிறாங்க.